தற்போதைய அண்மைச் செய்தி, நெல்லை மாவட்டம் சேரன் மகாதேவியில் பலத்த சூறைக்காற்றுடன் பெய்த கனமழையால் பல்லாயிரக்கணக்கான வாழை மரங்கள் சேதமடைந்திருக்கின்றன. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சக்திகுளம், உதய மார்த்தாண்டபுரம், கிரியம்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கொட்டி தீர்த்த கனமழையால் பல்லாயிரக்கணக்கான வாழை மரங்கள் சேதமடைந்திருக்கின்றன. விவரங்களோடு நெல்லையிலிருந்து செய்தியாளர் ஜான் பீட்டர் இணைப்பில் இருக்கிறார். விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் ஜான் பீட்டர், தற்பொழுது இந்த கடும் மழையின் காரணமாக பல்லாயிரக்கணக்கான வாழை மரங்கள் சேதமடைந்திருக்கின்றன. விவசாயிகள் என்ன மனநிலையில் இருக்கிறார்கள், அவர்களுடைய கோரிக்கை என்ன?
ஆஹ் வணக்கம். அதாவது நெல்லை மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக கடுமையான வெயில் வாட்டி வதைத்து வந்த நிலையில் நேற்று மாலை திடீரென பல்வேறு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்தது. குறிப்பாக சேரன் மகாதேவி தாழ்வாய் தாலுகாவிற்கு உட்பட்ட சக்திகுளம், உதயமார்த்தாண்டபுரம், திரியம்மாள்புரம், கூனியூர், திருப்படைமருதூர் இடங்களில் பலத்த சூறைக்காற்றுடன் கூடிய கனமழை கொட்டி தீர்த்தது. இதன் காரணமாக அப்பகுதியில் பயிரிட்டு கொலை தள்ளிய சுமார் நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வாழைகள் முறிந்து விழுந்தன. இதனால் பல லட்சம் ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டதாக விவசாயிகள் கூறியிருந்தனர். இதனால் விவசாயிகள் கடும் வேதனை அடைந்துள்ள நிலையில் இது குறித்து அவர்கள் கூறுகையில், ஏக்கருக்கு சுமார் ஒரு லட்சம் வரை செலவு செய்த நிலையில் அறுவடைக்கு தயாரான பொது வாழைகள் முறிந்ததால் கடும் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாகவும் அரசு உடனடியாக கணக்கீடு செய்து இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் விவசாயிகள் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் இந்த குலை தள்ளிய வாழை அதி வாழையை அதிகாரிகள் இதுவரை வந்து பார்வையிடவில்லை எனவும் குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளனர். கடந்த ஆண்டு இதேபோல் சேதமான வாழைகளை அமைச்சர், மாவட்ட ஆட்சியர் என பல்வேறு அதிகாரிகள் பார்வையிட்டு வந்தார்கள். ஆனால் எவ்வித இழப்பீடும் இதுவரை வழங்கவில்லை எனவும் விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். சிகாமணி.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ஜான் பீட்டர்.